ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேழ்வரகுல தான் இன்றைக்கி கேக்கு பண்ண போகிறோம். அதுக்கு கேழ்வரகு மாமா மாவை ஒரு கப் எடுத்துக்கிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே ஃப்ரை பண்ணாமல் போட்டால் கொஞ்சம் லைட்டாக பச்சை வாசம் வர மாதிரி இருக்கும். அதனால் ஃப்ரை பண்ணிக்கலாம். அது மாதிரியே ஒரு கப் அளவுக்கு நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். தயிர் போட்டு அதை நல்லா அடிச்சுக்கலாம். அப்புறமா நெய் ஊற்றிக்கோங்க. நெய் இருந்தால் நெய் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு எண்ணெயை ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் இது மாதிரி ஏதாவது ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த கேழ்வரகு மாவை இதை கூட சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கோகோ பவுட்ரு, நம்ம சாக்லேட் கேக் தான் பண்ண போகிறோம் கேழ்வரகு மாவில், அதனால் கோகோ பவுட்ரு சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்து நான் அப்புறம் கொஞ்சம் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லாம் சேர்த்து நல்லா அடிச்சுக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் லைட்டாக சால்ட்டும் சேர்த்துக்கணும். இதெல்லாம் போட்டு நல்லா பீட் பண்ணிக்கணும். நமக்கு வந்து பத்தலைனா பால் ஊற்றி நல்லா க காய்ச்சி ஆற வச்ச பாலை ஊற்றி நல்லா தண்ணியாக நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம அடித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எந்த பாத்திரத்தில் கேக் செய்ய போகிறோமோ அதில் நல்லா நெய்யை தடவிட்டு அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த மாவை வந்து போட்டுக்கலாம். போட்டு அதை நல்லா செட் பண்ணிக்கணும். செட் பண்ணிக்கிட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு எந்த இடத்துலையும் வந்து லம்ப்ஸ் ஃபார்ம் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். அதனால் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம சாக்லேட் எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பாதாம், பிஸ்தா, முந்திரிலாம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம இப்போது ஒரு பேனில் போட்டு கேக் பண்ண போகிறோம். அந்த பேனை வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து நம்ம ஒரு ஸ்டாண்டை வச்சு நம்ம கேக்கை வச்சு பேக் பண்ணிக்கலாம். இந்த கேக்கு வந்து நமக்கு பேக் பண்ண வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். நீங்கள் நடுவில் கூட எடுத்து செக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எடுத்து நீங்கள் குக்கரில் வைக்கணுன்னா மேலே வெயிட் போடாமல் வச்சுக்கணும். பாருங்கள், கேக் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு, நல்லா டேஸ்டியாகவும் இருக்குது. உங்களுக்கு சர்க்கரை வேணும்னா கொஞ்சம் அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஹெல்த்தியாக வீட்லேயே நம்ம கேழ்வரகு வச்சு கேக்கு செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க இந்த சம்மரில் நல்லா சாப்பிடுவாங்க. இது மாதிரி வீடியோவுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.